மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி மைதானத்தில் ஆண்டுதோறும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளால் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்படும். இந்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அறுபத்தி ஐந்து பள்ளிகளின் இருநூத்தி ஐம்பத்தி ஓரு பள்ளி வாகனங்களை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின், வட்டார போக்குவரத்து அலுவலர் கதிர்வேல், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ராம்குமார் மற்றும் விஸ்வநாதன் ஆகியோர் கூட்டாய்வு செய்தனர். அதில் பதினாலு வாகனங்களுக்கு தற்காலிக பதிவு நீக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக தீயணைப்புத் துறையினர் மூலம் வாகன ஓட்டிகளுக்கு தீப்பிடித்தால் எப்படி அணைப்பது, காயமுற்றவர்களை எப்படி மீட்பது என்பது பற்றி செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டாய்வில் நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளி வாகனங்கள் மற்றும் நடத்துனர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் மே ஒன்று முதல் பத்தாம் தேதி வரை மண்டல கலை பண்பாட்டு மையம் தஞ்சாவூர் மற்றும் சவக்கர் சிறுவர் மன்றம் மயிலாடுதுறை சார்பில் ஓவியம், பரதநாட்டியம், சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் அன்புச்செழியன் பயிற்சி வகுப்பை துவங்கி வைத்தார். திட்ட அலுவலர் அருண்மொழி தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் மாவட்டத்திலிருந்து பல்வேறு மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி மாணவர்கள் செல்போனில் மூழ்கி இருப்பதை தவிர்க்கும் வகையில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் இறுதியாக மாணவர்களுக்கிடையே போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற அன்புச்செழியன் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மயிலாடுதுறையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சுதா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து துறை திட்ட செயலாக்கங்கள் குறித்த விவரங்களை துறை அலுவலர்களிடம் கேட்டறிந்து ஆய்வு நடத்திய பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விவசாயத்தை பிரதானமாக கொண்டது மயிலாடுதுறை மாவட்டம். நீட் தேர்வுக்கு அடுத்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் சென்டர் அமைக்க கோரிக்கை விடுத்தனர். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயிகளுக்கு தரப்பட்டு வரும் பயிர் காப்பீட்டு குறித்து மக்களவையில் விவாதிக்க உள்ளோம். நமது நாடு இக்கட்டான சூழலில் உள்ள நிலையில் இந்திய ராணுவம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்றுப்படுகை கிராமங்களான கோபாலசமுத்திரம், நாதல்படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளமணல் ஆகிய கிராமத்தில் பேரிடர் காலத்தில் எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. பருவமழையின் போது மேட்டூர் அணை நிரம்பி கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டால் கொள்ளிடம் ஆற்று வழியே தண்ணீர் அதிகமாக செல்லும். அப்போது ஆபத்தான காலத்தில் கரையோர கிராமங்களைச் சேர்ந்த மக்களை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் கலந்து கொண்டு விபத்தில் சிக்கிய ஒருவரை எளிதில் எப்படி மீட்பது, தண்ணீரில் சிக்கிக் கொண்ட ஒருவரை எப்படி காப்பாற்றுவது, தலையில் காயம் ஏற்பட்டால் அதற்கு என்ன முதலுதவி மேற்கொள்வது, கையில் எலும்பு முறிவு திடீரென ஏற்பட்டால் எப்படி கட்டுப்போடுவது, மயங்கி விழுந்த ஒருவரை எப்படி காப்பாற்றுவது என்பது குறித்த முதலுதவி மேற்கொள்வது உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தத்ரூபமாக செய்து காண்பித்தனர். இதில் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வனத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான கிராம மக்கள் பங்கேற்று பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி மற்றும் பேரிடர் காலங்களில் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து அறிந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ரூபாய் ஐந்து கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புதிய கட்டடம் அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் கோவி செழியன், மெய்யநாதன் ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டினர். வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டடம் கட்டவும் அடிக்கல் நாட்டிய அமைச்சர்கள், சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக போதிய அடிப்படை வசதிகள் இல்லாத வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றும் அலுவலர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். புதிய கட்டிடம் கட்ட கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ரூபாய் ஐந்து கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பூமி பூஜையில் பங்கேற்று புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினர். இதில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்றனர். இதேபோல் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் வசதிக்காக கூடுதல் கட்டடம் கட்ட ரூபாய் மூணு கோடியே ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய கட்டடம் கட்ட நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவிலும் அமைச்சர்கள் கோவி செழியன், மெய்யநாதன் கலந்து கொண்டனர்.